அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Surya Gautham ஒழுங்காக தானே ஆஃபீஸை ரன் பண்ணிட்டு இருக்காருன்னு நினச்சோம். ஆனால் ஆஃபீஸில் வந்து பார்த்தா தான் தெரியுது இவ்வளோ விஷுவல்ஸ் பண்ணி வச்சிருக்காருன்றாங்க. எனக்குமே இது பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குமாங்க. வீட்டுக்கு போயிட்டு தனியாக தான் அவங்ககிட்ட பேசணுன்றாங்க. அப்புறமா யாருமே இல்லாத போது கௌதமை மட்டும் தனியாக கூப்பிட்றாங்க. சொல்லு ப்ரோ, என்ன விஷயம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ப்ரோ என்ன விஷயம்? டேய் என்னடா ஆஃபீஸில் இந்த அளவுக்கு வேலை பண்ணி வச்சிருக்க? ப்ரோ நான் என்ன பண்ணேன்? பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ண நான் கேட்குறேன். அவங்க எவ்வளோ விஷுவல்ஸ் போயிட்டுருக்கு தெரியுமான்றாங்க. எதுக்காக இப்படி எல்லாம் பண்ண? ஒன்றும் நம்பி தானே கம்பெனியில் பொறுப்பை ஒப்படைச்சோம். ஆனால் பொறுப்பை ஒப்படைச்சதுக்கு இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு இதாகவே இல்லையா அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் இதை பற்றி எல்லாம் சொன்னால் என்ன நினைப்பாங்க? இவ்வளோ லாஸ் பண்ணி வச்சிருக்க கம்பெனி இப்படி இருந்தால் என்ன ஆகிறது சொல்லு, சுத்தமாக நம்ம கையை விட்டு கம்பெனியே போயிடும்டா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இல்லை ப்ரோ கரெக்டாக தான் பண்ணேன். என்ன கரெக்டாக பண்ண? எதுவுமே நீ கரெக்டாகவே பண்ணலைன்றாங்க. சும்மா வேணும்னே வந்து ஒர்க்கை நல்லா பண்ணுறேன் நல்லா பண்ணுறேன்னு நடிச்சிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லைடா, இப்படியெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை ப்ரோ அது வந்து என்னடா வந்து போய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா என்ன இது, என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்குறாங்க. இல்லை ஐஸ்வர்யா அதெல்லாம் ஒன்று சும்மா தான் நாங்கள் பேசிட்டு இருந்தோன்றாங்க. கௌதம் ஏதோ வேலை பண்ணியிருக்காரு, அதனால தான் மாமா கூப்பிட்டு பேசுகிறாரு, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வச்சுட்டு இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.